வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லினன் காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது எல்லாமே பியூர் லெனின் காட்டன் saree தான். இது ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஆனா வெயிட்லெஸ்ன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வெயிட்டா இருக்கும். அதாவது சாரியை நீங்க வந்து டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டான ஒரு ஃபீல் கிடைக்கும். அதே மாதிரி கையில தூக்கி பிடிச்சி பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க வேர் பண்ணும்போது அது கொஞ்சம் ஸ்டிஃபா அப்படியே எப்படி நம்ம மடிப்பு எடுக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு saree தான் இது. இது காட்டன் saree தான். இதுல வந்து மிக்சிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது காட்டன் saree தான். ஒரு சின்ன சில்வர் கலர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அது இந்த சாரிக்கு ரொம்ப ஹைலைட்டா இருக்கும். அதே மாதிரி இந்த சாரியை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர் இருக்கு, நிறைய கலர் இருக்கு, வேற வேற டிசைன் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க வாங்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இதுல என்ன மாதிரி கலர், என்ன மாதிரி டிசைன் இருக்கு அப்படிங்கறது ஃபுல்லாவே தெரியும். இது வந்து பிளாக் பிரிண்ட் தான். இது ஹேண்ட் பிரிண்ட் தான் பண்ணியிருக்காங்க. இது டிஜிட்டல் பிரிண்ட் கிடையாது. அது மட்டும் இல்லாம சில சாரில நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஹேண்ட்ல பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க. அதாவது ப்ரஷ் வச்சு பெயிண்டிங் பண்ணின சாரீஸும் இருக்கு. அது மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். அதாவது மிஷின்ல போடாம நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணீங்கன்னா அந்த சாரீ எந்த டேமேஜும் ஆகாது, உங்களுக்கு பெயிண்டிங்கும் போகாது. ஏன்னா அதுல கொடுத்துருக்கிறது அக்கர்லிக் பெயிண்ட், அதாவது ஃபேப்ரிக் பெயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு கலர் ரிமூவ் ஆயிலாம் வராது, கலர் நல்லாவே இருக்கும். இப்ப இந்த சாரீ வந்து வித் பிளவுஸோட வருது. அந்த பிளவுஸ் வந்து அத்ரக் அஜ்ரக் பிரிண்ட்ல பிளாக் பிரிண்ட்ல கொடுத்துருப்பாங்க. காட்டன் பிளவுஸ் தான் வரும். இங்க வந்து பிளவுஸை ஷோ பண்ணலாம். ஆனா அந்த சாரீக்கு கரெக்டான மேட்சான பிளவுஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸோட லென்த் வந்து ஒன் மீட்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்கன்னா உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கலர் அந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுதான் நான் சொன்னது ஹேண்ட் பிரிண்ட்ல பண்ணுனது, அதாவது ஹேண்ட் பெயிண்டிங் பண்ணுன ஒரு சாரீ இது. இந்த மாதிரி ரெண்டு சாரியுமே கலந்து இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் எந்த சாரீ வந்து பிளாக் பிரிண்டர்ல பண்ணுனது, எது ஹேண்ட் பெயிண்டிங் பண்ணுனது அப்படிங்கறது தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க சாரியை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். ஆஹ் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, இந்த சாரீ வந்து வெயிட்டா இருக்குமா அப்படிங்கிறது. ரொம்ப வெயிட்லாம் இருக்காது, நம்ம ரீசனபிளா இருக்கும். அதாவது நம்ம கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். அதே மாதிரி சாரியோட ஆஹ் டெக்ஸ்சர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதாவது தொட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். சில ப்ராடக்ட்லாம் நம்ம வந்து கையில எடுத்து அதை உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். நம்ம சொன்னா அதோட தன்மை புரியாது. ஏன்னா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்ப புதுசா பாக்குறீங்க அப்படின்னா, இல்லை நான் இது வரைக்கும் லெனின் காட்டனே யூஸ் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா சொன்னா அது புரியாது. நீங்க கையில எடுத்து பார்க்கும்போது தெரியும். இது வரைக்கும் இந்த லெனின் காட்டன் saree நீங்க யூஸ் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு வாட்டி நீங்க இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல saree தான் இது. இப்ப நிறைய கலர் நிறைய டிசைன் வந்திருக்கு. அந்த அதுல உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க வாங்கிக்க முடியும். இதுல வந்து மேக்சிமம் ஜரி பார்டர் வந்து சில்வர் கலர் ஜரி பார்டர் தான் வரும். அதுதான் இந்த சாரியை ஹைலைட் பண்ணியே காட்டும். உங்களுக்கு ரொம்ப அழகாவும் காட்டும். இப்ப நீங்க பாக்குற இந்த சாரீலாம் வந்து டபுள், அதாவது டபுள் டிசைன் இருக்கும். பாதி ஆஃப் ஒரு டிசைனும் மேல் ஆஃப், அதாவது கீழ ஆஃப் ஒரு டிசைனும் மேல் ஆஃப் ஒரு டிசைனும் இருக்கும். அது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அந்த மாதிரி சாரிகளும் இருக்கு. இல்ல உங்களுக்கு பாடி ஃபுல்லாவே வந்து பிரிண்ட் வேணும், அதுக்கப்புறம் பார்டர் வந்து நல்லா தனியா தெரியணும் அப்படின்னா அதே மாதிரி சாரியும் இருக்கு. உங்களுக்கு செல்ஃப் எல்லாம் பார்டரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி சாரியும் இருக்கு. அதனால கொஞ்சம் நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஆர்டர் போட்டுக்கோங்க. நிறைய பேருக்கு லெனின் சாரிங்கிறது வந்து கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கும் அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அதுவும் நிறைய சாரி வருது. ஆனா இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாவும் அந்த ஸ்டிஃப் கொஞ்சம், அதாவது இது எப்படி சொல்லணும்னா semi soft and semi stiff அந்த மாதிரி சொல்லிக்கலாம். அந்த மாதிரி தான். அதாவது நீங்க ஒரு மடிப்பை எடுத்து போட்டீங்க, நீங்க வந்து கொசுவம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கொசுவம் அப்படியே நிற்கும். அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டிஃபா இருக்கும். ஆனா அப்படியே காத்துல ஆடிச்சுன்னா அது அப்படியே கொல கொலன்னு ஆடும். அந்த மாதிரியும் ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சாரி. அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நீங்க அதை தொட்டு கையில தொட்டு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். நீங்க இது வரைக்கும் வாங்கினது இல்லை அப்படின்னா ஒரு வாட்டி நீங்க ஸ்பெண்ட் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த சாரி பிடிக்கும். இதுல பண்ணிருக்க அந்த பிரிண்ட் வந்து பிளாக் பிரிண்ட், அதையும் நான் சொல்லியிருக்கேன். கையில பண்றதுதான், மிஷின் பிரிண்ட் கிடையாது. இது வந்து பெயிண்டிங், கையில பெயிண்டிங் பண்ணுனது. இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த சாரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனும் வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கறது நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட லைக்கு, கமெண்ட், உங்களோட ஆதரவு, அதாவது சப்ஸ்கிரைப் பண்றது, இது எல்லாமே என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி.
உங்களுக்கு சாரியை பற்றின டெய்லி டீட்டெயில் எல்லா டீட்டெயிலும் டெய்லி வரதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டோன்னா டெய்லி நம்மக்கிட்ட என்னெல்லாம் கலெக்ஷன் வருது அப்படிங்கிறத நம்ம அதில் போஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா எல்லா இதையும் வீடியோவாக போட முடியாது, அதுக்கு டைம் நமக்கு டைம் கிடையாது. அதனால சிலதை மட்டும்தான் நம்ம வீடியோ போடுறோம். மீதி எல்லாத்தையுமே வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் கொடுக்குறோம். உங்களோட நம்பர் சேஃபாகவே இருக்கும். இந்த சாரியை வந்து மிஷின் வாஷ் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க. மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் காட்டன் ட்ரெஸ் வந்து எப்போவுமே நம்ம வந்து ரொம்ப நாள் லைஃப் லாங் அது எந்த இதுவும் ஆகாம அப்படியே நமக்கு புதுசா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்க கையில துவைக்கிறது தான் ரொம்பவே நல்லது. கையில துவைச்சீங்கன்னா இதுக்கு ரொம்ப நாள் கலர் அப்படியே இருக்கும். ஏன்னா காட்டன் இதை வந்து நம்ம பனி பஞ்சை வச்சு பண்றது, அது உங்களுக்கு அந்த இலை எப்படி இருக்கும்னு தெரியும். அதாவது பஞ்சு வந்து எப்படி இருக்கும்னு தெரியும், இலை இலையா இருக்கும். அதை ஒன்னா சுருட்டி நமக்கு வந்து நூலா நெஞ்சு நம்ம சாரி பண்றோம். அப்போ நீங்க மிஷின்ல போடும்போது மிஷின் வந்து ரொம்ப ஸ்பீடா சுத்தும் போது அந்த ஸ்பின் பண்ணும்போது அந்த நூலை வந்து இழுக்கும். இழுக்கும் போது என்ன ஆகும்னா அங்க நூல் வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். அதனால பிரிய ஆரம்பிக்கும். அப்படியே அந்த இலை கொஞ்சம் ஒண்ணு ஒண்ணு லைட் லைட்டா நமக்கு கண்ணுக்கே தெரியாது. அப்படி பிரிஞ்சு வரும்போது என்ன ஆகும்னா சாரியோட ஸ்ட்ரென்த் போயிடும். அதாவது காட்டன் துணியோட ஸ்ட்ரென்த் போயிடும். அப்படி ஸ்ட்ரென்த் போயிருச்சுன்னா அது சீக்கிரத்துல வேஸ்டா போயிடும், கலரும் போகும், கலரும் ஃபேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நம்ம வெயில்ல காய போடாதீங்க, கையில வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது வேற எந்த காரணமும் கிடையாது. இது கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும். புதுசா யாராவது பாக்குறீங்க உங்களுக்கு தெரியலன்னா நீங்க இந்த இந்த இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி துவைச்சு காய வைக்கும் போது டைரக்டா சன்லைட்ல எப்பவுமே போடாதீங்க. நீங்க நல்லா வெயில் இருக்கட்டும், அந்த வெக்க இருந்தா போதும், துணி காயறதுக்கு வெக்கையும் காத்து இருந்தா போதும், துணி நல்லா காஞ்சிரும். அந்த மாதிரி நிழல்ல காய வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகவே ஆகாது, ரொம்ப நாளைக்கு புதுசாவே இருக்கும் சாரி. அதே மாதிரி இதுல கொடுத்துருக்க டிசைனுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இப்ப நீங்க இதுல பார்த்திருக்க சில சாரீஸோட டிசைன் வந்து மல்மல் காட்டன்ல கூட பார்த்திருப்பீங்க. ஏன்னா இது எல்லாம் ஒரே மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து வர்றதுதான். அதனால ஒரே மாதிரி டிசைன் இருக்கும். ஆனா கிளாத்து ரெண்டும் டோட்டலா டிஃப்ரென்ஸ் இருக்கும். மல்மல் காட்டன் வந்து ரொம்ப சாஃப்டா வெயிட்டே இல்லாம இருக்கும். இது கொஞ்சம் வெயிட் இருக்க மாதிரி இருக்கும். ஆனா நல்லா சாஃப்டா இருக்கும், ஆனா கொஞ்சம் வெயிட் இருக்கும். அந்த மாதிரியான சாரீ தான் இந்த சாரீ. இப்ப நிறைய பேருக்கு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் ரொம்பவே பிடிக்கும். அதே பிளாக் அண்ட் ஒயிட்ல இந்த சில்வர் கலர் பார்டர் வரும்போது இன்னுமே சூப்பரா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு சாரீ. கட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ரிச் லுக்கு கொடுக்கக்கூடிய சாரீ தான் இது. இந்த வீடியோ இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.